அதாவது என்னன்னா, இந்த இடத்துல வந்து கலசம் தானே இருக்குன்னு நினைக்க கூடாது. அதுக்குதான் இவ்வளவு சப்ஜெக்ட் சொல்லிட்டு வந்து ஏதோ தேங்காய் சொம்பு தலை தண்ணி ஊத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்க கூடாது. அது ஒவ்வொரு கலசத்திலையும் அம்பாளுடைய சைத்தன்யம் சாநித்தியங்கிறது பூர்ணமா நிறைஞ்சிருக்கு. இப்ப நம்ம இவ்வளவு நேரம் உட்காந்து கூப்பிட்டோம் இல்லையா, அம்மாவை கூப்பிட்டு பூஜை பண்ணி அவளுக்கு புஷ்பம் தூவி அர்ச்சனை பண்ணி அக்ஷதை புஷ்பம் எல்லாம் சமர்ப்பணம் பண்ணி நம்ம அவளை கூப்பிட்டு இருக்கோம். இப்ப நம்ம பேசுறதே அவ கேட்டுன்னு இருக்கா உட்காந்து, என்ன பேசுறோம் என்ன சிந்திக்கிறோம், நான் பேசுறதையும் கேட்கிறா, உங்க மனசுகளை நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்கிறோம் அவ கேட்டுன்னு தான் இருக்கிறா. அப்ப பூர்ணமா கலசத்திலே அம்பாள் இருக்கிறா, அம்பாள் வந்து நம்ம கூப்பிட்டதுக்கு வந்துட்டா அப்படிங்கிற பூர்ண நம்பிக்கையோட நம்ம அந்த கலசத்தை எடுத்து பிரதட்சணம் பண்ணி அம்பாளுக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கும் பொழுது அவருக்கு என்ன நாமம்? கல்யாண குணசாலினி. அப்ப கல்யாண குணங்களுடைய அந்த தேவி நம்ம இல்லடத்தில் நித்திய கல்யாணம் உண்டாகிறதுக்காக நமக்கு ஆசீர்வாதம் செய்வான். இதுதான் அம்பாளுடைய பூஜை தாத்பரியம். ஆகையால பூர்ணமான நம்பிக்கையோட அம்பாள் அதுல இருக்காங்கிற ஒரு சைத்தன்யம் இருக்குங்கிற பூர்ண நம்பிக்கையோட எடுத்து பிரதட்சணம் பண்ணுங்க. பண்ணும் பொழுது.